சந்தியாராகம் சீரியலில் ஏப்ரல் இருபத்தி நாலுக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். மாயா வந்து ரொம்பவே திங்க் பண்ணிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாயா பெரியம்மா வருவாங்க. மாயா, நான் உன்னை பார்க்க தான் வந்தேன், உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு மாயா கேட்பாங்க, என்ன பெரியம்மா, நான் பேசுனதில் எதுவும் தப்பாக பேசிட்டேனா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாயா, நீ பேசுனதுனால தான் மாயா அந்த வீட்டோட பிரச்சனையே தீர்ந்துச்சு, நான் பார்க்க வந்ததே ஒன்று தான். அது சரி மாயா, உனக்கு எப்படி மாயா சீனுவை பற்றி எல்லாமே தெரிஞ்சிச்சு அப்படின்னு அவங்க பெரியம்மா கேட்பாங்க. அதுக்கு மாயா சொல்லுவாங்க, அதுவா, நமக்கு பிடிச்சவங்கள நாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்க மாட்டோமா அப்படின்னு மாயா சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாயா வந்து அவங்க பெரியம்மா கூட பேசிக்கிட்டு இருக்கிறத சீனு வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ மாயாவோட பெரியம்மா சொல்லுவாங்க, நீ சீனுவை பற்றி கொஞ்சமாக தெரிஞ்சு வச்சிருக்க, சீனுவை பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்க அப்படிம்பாங்க. அதுக்கு மாயா சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பெரியம்மா, இந்த வீட்டில் யார் கஷ்டப்பட்டாலும் ஓடி ஓடி உதவி பண்ணுறதுக்கும் சீனி மாதிரி ஒரு ஆள் வந்து இல்லை பெரியம்மா அப்படின்னு மாயா வந்து சீனுவை பற்றி ரொம்பவே பெருமையாக சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அவங்க பெரியம்மா கிட்ட. மாயா அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத சீனு வந்து ஒரு தூரத்தில் நின்று எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மாயாவோட பெரியம்மா நினைப்பாங்க, சீனுவை பற்றி இவ வந்து இவ்வளோ பேசுகிறா மாயா, அப்போ ஒருவேளை சீனுவுக்கு உங்களுக்குள்ளே ஏதாவது இருக்குமோ, ஒருவேளை மாயா வந்து சீனுவை விரும்புவாளோ அப்படின்னு வந்து அவங்க பெரியம்மா நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே மாயா கேட்பாங்க, என்ன பெரியம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாயா, நீ சொன்னதை பற்றி தான் நான் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருவாங்க. அதுக்கப்புறமா மாயாவோட பெரியம்மா சொல்லுவாங்க, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், நமக்கு பிடிச்சவங்கள நமக்கு தெரியாமையே நம்ம வந்து அவங்கள ரொம்பவே நம்ம நேசிப்போம், அவங்கள பற்றி எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம், ஏன்னா அது என்னோட அனுபவத்துலேயும் நடந்திருக்குது அப்படின்னு மாயா கிட்ட அவங்க பெரியம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மாயா கேட்பாங்க, வேறு எதுவும் இல்லை பெரியம்மா அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாயா, நான் பேசுனது ஏதாவது குடும்பத்தில் கஷ்டமாக இருந்துச்சா பெரியம்மா? அதெல்லாம் ஒன்றுமே இல்லை மாயா, நீ வந்து நம்ம குடும்பத்துக்காக தானே பேசின, இதை வந்து யாராச்சும் குறை சொல்லுவாங்களா அப்படின்னு மாயாவோட பெரியம்மா சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு மாயா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த சீனு வந்து அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறமா சாருவை காட்டுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சாரு, சாருவோட அம்மா, பத்மா மூணு பேருமே பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பத்மா சொல்லுவாங்க, எல்லாத்தையுமே அந்த மாயா வந்து உள்ளே புகுந்து கெடுத்து விட்டுட்டா. அதுக்கு சாருவோட அம்மா சொல்லுவாங்க, என் பிள்ளையை எப்படி நான் ரைஸ் மில் ஓனராக பார்க்க போனேன் தெரியுமா, ஆனால் அது எல்லாத்தையுமே மாயா வந்து கெடுத்து விட்டுட்டா. அந்த சீனுவுக்கு இது இருக்குது அது இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையுமே அவள் கெடுத்து விட்டா. அந்த வீட்டில் கொடுத்தாங்கன்னா இந்த வீட்டில் கொடுத்தானே எல்லாமே நம்ம சீனுக்கு தானே வரப்போகுது. அப்போ சாரு சொல்லுவாங்க, அவருக்கு வந்தானே அது நமக்கு வந்தானே, எல்லோரும் பெரிய ஆள் தானே. இப்போ அப்போ உடனே பத்மா சொல்லுவாங்க, சரிதான் அது எல்லாமே கரெக்ட் தான், ஆனால் இப்போ கல்யாண பேச்சு தள்ளி போயிருக்குதே. அதை கேட்டதோட சாரோட அம்மா வந்து செமையாக சக்காயிருவாங்க, எங்கே தள்ளி போயிட்டு அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு பத்மா சொல்லுவாங்க, அண்ணி நீங்கள் ஒழுங்காக பார்க்கலையா, அவங்க மட்டும் பத்திரிக்கையை ஓகே பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா அது பிரிண்ட்டுக்கு போயிருக்கும், அந்த வேலையும் முடிஞ்சிருக்கும், ஆனால் அந்த மாயா வந்து நடுவில் இந்த ரைஸ் மில் மேட்டரை வச்சு பெரிய பிரச்சனை ஆக்கி விட்டுட்டாளே அப்படின்னு பத்மா வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அண்ணி அதனால் பத்திரிக்கையில் எல்லாத்தையுமே அடுத்த தடவை தெளிவாக எழுதிட்டு வாங்கன்னு மாமா வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. ஆனால் அடுத்த தடவையும் மாயா வந்து ஏதாச்சும் ஒன்று கிளப்பி விட்டான்னா மாமா வந்து போய்த்து வாங்கன்னு அடுத்த தடவையும் அவர் அனுப்ப போகிறாரு. இப்படி தான் நடக்க போகுது. அந்த மாயா இருக்கிற வரைக்கும் நம்ம நினைக்கிற காரியம் வந்து கண்டிப்பாக நடக்க போகிறதில்ல. உடனே சாரு சொல்லுவாங்க, ஆமாக்கா நீங்கள் சொல்கிறதும் சரிதான், இந்த மாயா வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருந்தா தான் இந்த கல்யாணம் வந்து கண்டிப்பாக நடக்கும். அப்போ உடனே சாரோட அம்மா கேட்பாங்க, அப்போ என் பிள்ளையோட கல்யாணம்? அதுக்கு பத்மா சொல்லுவாங்க, எப்படியோ போயிட்டு இருந்தா உன் பிள்ளையோட கல்யாணம் கண்டிப்பாக நடக்காது அண்ணி, அப்படின்னு சொன்னதோட சாரோட அம்மா வந்து செம்மையாக சாக்காயிருவாங்க. அதுக்கப்புறமா சாரோட அம்மா கேட்பாங்க, இந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் மாயா வந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்க கூடாதா அப்படின்னு. அதுக்கு சாரு சொல்லுவாங்க, இந்த கல்யாணம் மட்டும் நடந்து முடிஞ்சிருந்தா நான் எப்படி அவளை அவளை வந்து அமெரிக்காவிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வர விட்டுருப்பேன். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் கேட்டுக்கிடுங்க, மாயா இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் நமக்கு பெரிய தலைவலி தான். எப்படியாவது மாயா வந்து இந்த வீட்டை விட்டு அடித்து துரத்தணும் அப்படின்னு சாரு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா மறுநாள் பொழுது விடியுது. நம்ம தனாவை காமிக்கிறாங்க. சார் வந்து தனாவோட ரூமுக்கு வந்து, தனா நீ இன்னும் ரெடி ஆகிட்டு இருக்க, நீ முதல் கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. தனாவும் காலேஜுக்கு ரெடி ஆயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தனாவோட மாமா வந்து வா நானும் உன் உன் கூட காலேஜுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தனாவோட மாமா சொல்கிறாங்க, நீ டென்னிஸ் மேட்ச் விளையாடுறத நான் என் கண்ணால் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு தனா சொல்கிறாங்க, மாமா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா, வீட்டில் யாருக்காவது தெரிஞ்சால் என்னாச்சு மாமா, எதுவும் பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்க மாமா சொல்கிறாங்க, நீ இந்த டென்னிஸ் பால் பேட்டு இதெல்லாம் எடுத்து கூட, நான் எப்படியாவது யாருக்கும் தெரியாமல் கொண்டுட்டு போயிடுறேன், அதுக்கப்புறம் வந்து நீ சீனு கூட வெளியில் வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சீனு கேட்குறாங்க, இங்கேருந்து எடுத்துகிட்டு போனால் வீட்டில் யாராவது பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்னு. அதுக்கு தனாவோட மாமா சொல்கிறாங்க, அப்போ எடுத்துகிட்டு போகலன்னா தனா எப்படா விளையாடுவா அப்படின்னு. அதுக்கு பார்த்தீங்கன்னா மாயா சொல்கிறாங்க, மாமா வீட்டில் இன்னொரு செட்டு இருக்கு மாமா, அதை வச்சு நம்ம வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கலாம், நீங்கள் முதல் கீழே போங்க அப்படின்னு சொல்லிட்டு தனாவோட மாமா சொல்கிறாங்க, நானும் சீனுவும் கீழே பைக்கில் வெயிட் பண்ணுறோம், நீங்களும் மாயாவும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகிறாங்க. சீனுவும் தனாவோட மாமாவும் கீழே போய்ட்டு பைக்கில் வெயிட் பண்ணுறாங்க. மாயாவும் தனாவும் கீழே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தனாவோட அம்மா வந்துடுறாங்க. தனாவோட அம்மா பார்த்ததோட தனா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தனாவோட அம்மா வந்து அவங்க கையில் ஒரு கயிறு ஒன்று கட்டி விட்றாங்க. அந்த கயிறை கட்டி விட்டுட்டு சந்தியாவும் இப்படி தான், அவளுக்கு ஏதாவது இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நானும் இப்படி தான் ஒரு கயிறை கட்டி விடுவேன், அவள் எல்லா போட்டியிலுமே ஜெயிச்சுட்டு வந்துடுவா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தனா சொல்கிறாங்க, நானும் கண்டிப்பாக அந்த போட்டியில் போய்ட்டு வின் பண்ணிட்டு வந்துடுவோம்மா, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க அப்படின்னு தனா வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பக்கத்தில் வந்து மாயா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறமா தனாவோட அம்மா சொல்கிறாங்க, சரி டைம் ஆச்சுல, நீனும் மாயாவும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயாவையும் தனத்தையும் கீழே கூட்டுக்கிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சீனுவும் மாயாவோட மாமாவும் ஆளுக்கு ஒரு பைக்கில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆளுக்கு ஒரு பைக்கில் தனாவும் மாயாவும் ஏறி உட்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா தனாவோட காலேஜை காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா டென்னிஸ் மேட்ச் விளையாடுற இடத்துல கோச் வந்து கீர்த்தி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த கோச் சொல்கிறாரு கீர்த்திக்கிட்ட, நீ மட்டும் இந்த மேட்ச்சில் ஜெயிச்சா தான் அடுத்த லெவலுக்கு நீ போக முடியும் அப்படின்னு சொல்கிறதோட கீர்த்தியும் ஓகே மாஸ்டர், நான் எப்படியாவது இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு நான் அடுத்த லெவலுக்கு நான் கண்டிப்பாக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கோச் வந்து கீர்த்திக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது தனா, மாயா, சீனு அவங்க மாமா நாலு பேருமே என்ட்ரி கொடுக்குறாங்க. தனாவை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் கோச் வந்து அப்படியே ஆடி போய் தான் நிற்கிறாரு. அப்போ கீர்த்தியுமே தனாவை பார்த்துட்டு அப்படியே ஷாக்காகி நிற்கிறாங்க. அப்போ கோச் கேட்குறாங்க, என்ன கீர்த்தி ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு. அதுக்கு கீர்த்தி சொல்கிறாங்க, இல்லை கோச் நர்வஸாக இருக்குது, அதான் ஒரு மாதிரியாக இருக்குது, அதனால தான் அப்படி நிற்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கோச் சொல்கிறாங்க, விளையாட ஆரம்பிக்கிற வரைக்கும் அப்படி தான் இருக்கும், நீ விளையாட விளையாட எல்லாமே சரியாயிடும், நீ ஒன்றும் எதுக்கும் பயப்படாத, உனக்கு எல்லாத்துக்கும் நான் இருக்கிறேன் அப்படின்னு கோச் வந்து கீர்த்திக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா மாயா சொல்கிறாங்க தனா கிட்ட, தனா நம்ம லைஃப்பில் எதிர்பார்க்காத விஷயம் நிறைய விஷயம் நடக்கும், அது எல்லாத்தையுமே நம்ம கடக்க வந்து முயற்சி பண்ணணும், ஓகேவா, அந்த விஷயத்தை கடந்து நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும், அதே நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு மாயா வந்து தனாவுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தனா இது வந்து உன்னோட டைம், நீ எப்படிப்பட்ட ஆள்னு உன்னோட கோச்சுக்கு நீ புரிய வைக்கணும் சரியா, நீ தான் அந்த மேட்சில் கண்டிப்பாக ஜெயிக்கிற அப்படின்னு மாயா வந்து வாழ்த்துக்கள் சொல்லி தனாவை அனுப்புகிறாங்க. அப்போ சீனு சொல்கிறாங்க, நீ எதுக்கு பயப்படாத மாயா, உனக்கு சப்போர்ட் பண்ண தான் நான் உங்கள் மாமா எல்லாருமே இருக்கமே, நீ அடித்த தூள் கலப்பை எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சீனுமே தனாவுக்கு ஆறுதலாக சொல்லி அனுப்புகிறாங்க.
அப்போ தனா கேட்குறாங்க மாயா கிட்ட, மாயா கோச்சுக்கிட்ட போய்ட்டு பிளஸிங் வாங்கிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மாயாவும் சரி வா போய்ட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு தனாவை அழைச்சிக்கிட்டு கோச்சுக்கிட்ட போகிறாங்க. அப்போ மாயா வந்து கோச்சுக்கிட்ட போய்ட்டு, கோச் உங்ககிட்ட தனா வந்து பிளஸ்ஸிங் வாங்கணுமா அப்படின்னு சொன்னதோட கோச் வந்து ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியாக தனாவையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த கோச் சொல்கிறாங்க, சின்சியராக விளையாடுறவங்களுக்கு என்றைக்குமே என்னோட பிளஸ்ஸிங் இருக்கும், அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. அப்போ தனாவோட மாமா சொல்கிறாங்க, நீ விளையாடக்கூடாதுன்னு நினைக்கிறவர் உனக்கு எப்படி தனா உனக்கு பிளஸ்ஸிங் பண்ணுவாங்க அப்படின்னு. அதுக்கு தனா சொல்கிறாங்க, என்ன இந்த அளவுக்கு கொண்டு வந்தவரே அந்த கோச்சு தான் மாமா, அதனால் அவர் அப்படிலாம் நினைக்க மாட்டார், ஏதோ ஒரு சின்ன கோவம் தான் மாமா என் மேலே, அதனால் நம்ம வந்து அதெல்லாம் பெருசாப்படுத்தக்கூடாது அப்படின்னு தனா வந்து அவங்க மாமா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தனாவோட கோச் வந்து ரெஃப்ரியை கூப்பிட்டு, ரெஃப்ரி போட்டியை ஸ்டார்ட் பண்ணிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ரெஃப்ரியும் போட்டியை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சீனு, தனாவோட மாமா, மாயா மூணு பேருமே தனாவுக்கு ஆல் the best சொல்லி அந்த மேட்சுக்கு அனுப்புகிறாங்க. தனாவும் ரொம்ப சந்தோஷத்தோட நான் எப்படியாவது வின் பண்ணிட்டு தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறமா ரெஃப்ரி வந்து டாஸ் போட்டு போட்டியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. தனாவுக்கும் கீர்த்திக்கும் போட்டி வந்து ஸ்டார்ட் ஆகுது. தனா வந்து சூப்பராக மேட்ச் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. தனா வந்து உற்சாகப்படுத்துகிற மாதிரி சீனுவும் மாயாவும் தனாவை வந்து சூப்பராக உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. தனாவுமே டென்னிஸ் மேட்ச்சில் வந்து சூப்பராக கீர்த்தியை எதிர்த்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. கீர்த்தி எதிர்த்து விளையாடும் போது ஒவ்வொரு மேட்ச்லையும் அப்படியே தோக்கடிக்க தோக்கடிக்க கோச் வந்து கீர்த்தியை முறைச்சிக்கிட்டே இருக்காரு. தனா வந்து ரொம்பவே சந்தோஷத்தோடு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. தனா பார்த்தீங்கன்னா கீர்த்தி அடி அடிக்கிற ஒவ்வொரு பாலையும் தனா எடுத்து எல்லாத்தையும் அடிச்சிட்றாங்க. கீர்த்தி வந்து அதை சமாளிக்கவே முடியல. கீர்த்தி நினைக்கிறாங்க, தனா என்னடா நம்மளை விட இவ்வளோ சூப்பராக விளாட்றாள், அவளை எப்படா தோக்கடிக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் ரவுண்டில் தனலட்சுமி தனா ஜெயிச்சதாக அறிவிச்சிட்றாங்க. அதை நினச்சி அவங்க மாமா, சீனு, மாயா மூணு பேருமே சந்தோஷப்படுறாங்க தனாவுக்கு கை கொடுத்து. அப்போ அங்கேருந்த நடுவர் சொல்கிறாரு, தனாவுக்கு எதிராக யாரை வச்சாலும் இந்த மேட்சில் ஜெயிக்க முடியாது, தனா தான் ஜெயிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேசிக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ காலேஜோட பிரின்சிபல் சொல்கிறாங்க, தனா தான் இந்த டென்னிஸ் மேட்சோட கேப்டனை நம்ம வந்து அறிவிச்சு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த காலேஜோட பிரின்சிபல் சொல்கிறாங்க, அதுவும் தனாவோட சர்டிஃபிகேட் வந்து அவங்க அப்பா கையில் கொடுத்தா அது ரொம்பவே பெருமையாக இருக்கும் அந்த காலேஜுக்கு. அதை கேட்டுட்டு அங்கே வேலை பார்க்குற பியூன் சொல்கிறாங்க, சார் தனா மாதிரி இந்த காலேஜில் யாருனாலுமே விளையாட முடியாது, கண்டிப்பாக தனாவுக்கு அந்த சர்டிஃபிகேட்டை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ காலேஜோட பிரின்சிபல் சொல்கிறாங்க, தனாவுக்கு தான் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம்னு அந்த அப்பாவுக்கு வந்து தெரியக்கூடாது, அவங்க அப்பா கையால் தான் வாங்க போகிறோம்னு தனாவுக்கும் தெரியக்கூடாது, ரெண்டு பேருக்குமே சர்ப்ரைஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபல் பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. உடனே தனாவோட ஃபோன் நம்பர் எடுத்து பிரின்சிபல் வந்து தனா வீட்டுக்கு கால் பண்ணுறாங்க. அந்த ஃபோனை பார்த்தீங்கன்னா தனாவோட அம்மா எடுத்துறாங்க. அப்போ பிரின்சிபல் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இங்கே காலேஜில் வந்து ஒரு டென்னிஸ் மேட்ச் விளையாட்டு நடத்திக்கிட்டு இருக்கோம், அதில் வந்து நல்ல கேப்டன் ஒரு ப்ரைஸ் கொடுக்கலாம்னு இருக்கோம், அதனால தான் ரகுராம் சாருக்கு கால் பண்ணியிருக்கேன், ரகுராம் சார் இல்லையா அப்படின்னு தனாவோட அம்மா கிட்டே கேட்குறாங்க. அப்போ உடனே தனாவோட அம்மா நினைக்கிறாங்க, தனா தானே மேட்ச் விளையாட போயிருக்கா, தனாவுக்கு கொடுக்குறாங்களா இல்லை அந்த பொண்ணு கொடுக்குறாங்களா, என்ன இது புது பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தனா இருக்க காலேஜுக்கு தனாவோட அப்பா ரகுராம் போயிடுறாங்க ப்ரைஸ் கொடுக்குறதுக்காக. அவங்க அப்பா தான் சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியாமல் தனா வந்து பிரின்சிபல் ரூமில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதாங்க இன்றைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.